ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸில் நடந்த ஒரு ஸ்மால் விபரீதம் தாங்க சொல்லணும். இதை நான் வந்து நெவர் எக்ஸ்பெக்ட்டுங்க. இது மாதிரிலாம் நடக்குமான்னு கூட நினச்சி கூட பார்த்ததில்ல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி வந்து திவாகர் காலை பிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எதுக்கு பிடிச்சாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் பிடிச்சாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதெல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ண மக்களே. நம்மளோட ஸ்மால் யூடியூபர், ஓகேங்களா? ஸோ என்ன நடந்துச்சுன்னா, நம்ம பார்வதி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு கியூசியாக குவாலிட்டி செக்கிங்காக இருக்காங்க. ஸோ திவாகரும் வந்து அதே பொசிஷனில் இருக்கார். ரெண்டு பேருமே ஈக்குவலான பொசிஷன். ஆக்சுவலாக இந்த டாஸ்க் வந்து ஒரு டூ டேஸாக வந்து போயிட்டுருக்கு. Factory task, factory juice task. இதில் ரெண்டு பேரும் தான் கியூசி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒத்து போகாமல் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. ஸோ தங்கச்சி அண்ணன், ஓகேங்களா? ஸோ வந்து திவாகரை வந்து பார்வதி வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் தடவை அண்ணன் கூப்பிட்டுருக்கு. பட் வந்து திவாகர் ஒரு வாட்டி கூட கூப்பிட்டது தங்கச்சி. ஏன்னா அவர் எந்த மைண்டில் இருக்குன்னே தெரிலங்க அவர். ஸோ வந்து பொண்ணுனாலே ஆ பொண்ணா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கா எப்படின்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா வந்து நம்ம பார்வதி வந்து எப்படியாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்தே ஆகணும்னு சொல்லி பிளான் போட்டாங்க, ஓகேங்களா? இந்த வாரம் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் நமக்கு தான் சொல்லி எல்லார்கிட்டையும் அலைன்ஸ் போட்டிருக்காங்க. யார் யாரெல்லாம் மாட்டுறாங்க எல்லார்கிட்டையும் போட்டிருக்காங்க. ரம்யா, அம்மா வந்து சுபிக்ஷா, அதுக்கப்புறம் வந்து சபரிக்கிட்டலாம் போட முடியல. சபரி வந்து ஒர்க் அவுட் ஆகலை, எஃப்ஜே வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டார், பார்வதிக்கு எஃப்ஜேக்கும் செட்டே ஆகாது. ஸோ அவங்க வந்து இவங்க என்ன பண்ண, ரம்யா கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் மாற்றி மாற்றி வந்து அவங்க வந்து ஒரு அலைன்ஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து உங்களை எப்படியா வின் பண்ண வைக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க. இது வந்து நேற்றுலாம் வந்து வேறு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. எஃப்ஜே கிட்டே பேசினாங்க, ஆதிரை கிட்டே பேசினாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கன்க்ளூஷன் வந்தாங்க. பட் வந்து இன்னைக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. சபரிக்கு அவங்களுக்கு பயங்கரமான எக்ஸ்ட்ரீம் லெவலில் சண்டை வந்துச்சு. ஸோ எஃப்ஜேக்கு அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு சண்டை போயிட்டு இருக்கறதுனால ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் சுபிக்ஷா ரம்யா வந்து ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு போயிட்டு இருந்துச்சுங்க. ஸோ போயிட்டு இருக்கும்போது ஈவினிங் வந்து நம்ம சபரிக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துச்சு, ஓகேங்களா? அந்த பாட்டில் வந்து கிராக் விழுந்திருக்குன்ற மாதிரி ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அது வந்து அவங்க எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சபரிக்கு டஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த இன்னொருத்தருக்கு இந்த திவாகர் இவர் வந்து வந்து ஒத்தே போல பார்வதிக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான பர்சனே கிடையாது. ஏன்னா வந்து இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு பேர் எக்ஸாம்பிள் ஏன்னா ஒரு இடத்துக்கு ஜட்ஜாக போகிறாங்கன்னா ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணி ஒரு வந்து ஒரு கன்க்ளூஷன் வருவாங்க. ஏன்னா வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து காமன் பீப்புளாகவும் இவங்க ஜட்ஜாகவும் இருப்பாங்க. ஒரு கன்க்ளூஷன் ஏதோ ஒரு கன்க்ளூஷன் வந்துடுவாங்க. பட் இவ திவாகரும் பார்வதி கன்க்ளூஷனே வர மாட்றாங்க. ஸோ கடைசியாக பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா காலிலே விழுந்துட்டாங்க. அண்ணா காலில் வேணால் நான் விழுறேன்னா இந்த ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி விடுனேன். ஸோ சபரி வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரே ஒரு வாட்டி விடுனேன்றது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாட்டி காலில் விழுந்துட்டாங்க. ஸோ எனக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து இது அதிர்ச்சியாக தான் இருக்குது. பார்வதி வந்து ஒருத்தங்க காலில் விழுறதா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா பார்வதி வீட்டுக்குள்ளே யாரையும் மதிக்க மாட்டாங்க. தலையாயிரு, தலைக்கு தலையாயிரு, அவனுக்கு தலையாயிரு, யாராக வேணா இரு. அவன் கிளியராக சொல்கிறான், நல்லா யாரையும் மதிக்க மாட்டான், நான் என்னோடய கேம் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன்ட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக வந்து வேறு லெவல் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்வதியை பிடிக்காமல் இருக்கலாம். பட் பிக் பாஸோட கேம் இப்படி தாங்க விளையாடணும்.
ஸோ சீசன் சிக்ஸ்னு எனக்கு ஆரி இருக்கிற சீசன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாலா ஆரி வந்து பயங்கர ஃபைட்டு போயிட்டுருக்கும். பாலா வந்து பயங்கர டஃப்பு கொடுப்பார் ஆரிக்கு, ப்ளஸ் அங்கே இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாம் கொடுப்பாரு. பட் ஆரிக்கும் பாலா தான் நிறைய மோதல் வந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்வதி பாலா கேரக்டராக தான் இருக்காங்க. யாரையும் மதிக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், என்னோடய கேம் ஸ்ட்ராட்டஜி இதுதான், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோ, யாருக்கு வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, ரிசைன் பண்ணி எது ஏதோ பேசுவாங்க. அப்படியாப்பட்ட நபர் திவாகர் காலில் விழுவது வந்து பெரிய அதிர்ச்சி எனக்கு. ஸோ இதாங்க நடந்து. அப்போ கூட வந்து நம்ம திவாகர் சலிக்கவே மாட்டாருங்க. நான் வந்து அப்படின்றாரு, நான் ஒத்துக்க மாட்டேன், கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கு. திடீர்னு நான் ஒத்துக்க முடியாது, என்ன பார்வதி நீ வந்து உனக்கு ஏற்ற மாதிரி ஆடிட்டு இருக்க, நானும் வந்து ஒரு கியூசி தானே, நேற்றுலாம் சண்டை போட்டுருக்காரு, நானும் ஒரு கியூசி தானே, ஸோ நானும் ஒரு குவாலிட்டி செக்கர் தான், நீ வந்து எனக்கு வந்து ஸ்பேஸ் கொடு, நீயே மொத்தம் ஸ்பேஸ் எடுத்துக்கிறேன்றாங்க. பட் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சபரியை வந்து நம்ம வந்து இது பண்ணணும், எனக்கு வந்து சபரியை பிடிக்காது, உங்களுக்கு வந்து வினோத்தை பிடிக்காது, ஸோ நம்ம ரெண்டு அலையன்ஸ் வச்சு அலையன்ஸ் எல்லாம் ஓகே, ஆனால் மறுபடியும் சபரி சப்போர்ட் பண்ணுறாரு. அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டமாக போய் நீ கடைசியாக வந்து கால்லெல்லாம் விழுந்து பிறண்டு கிரண்டு அவங்க வந்து அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எதுக்கு ஆசைப்படுறாங்க எனக்கே தெரிலங்க. என்னெல்லாம் கேட்டிங்கன்னா வந்து நம்ம பார்வதி வந்து டாப் ஃபைவ்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டைட்டில் வின்னர் ஆவாங்களான்னு சொல்ல முடியாது, பட் டாப் ஃபைவ்ல வரதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. ஏன்னா மற்ற யாருக்குமே வந்து அந்தளவுக்கு கேமில் வந்து இன்வால்மெண்ட் கிடையாது. ஸோ எதுக்கு விளாட்றாங்கன்றதே வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் தான் விளையாடிட்டு இருக்காங்க. இது என்ன பர்பஸுக்கு விளாட்றோம், எதுக்கு விளாட்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியல. சாப்பிட்டு தூங்குறது தான் வேலைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த வேலையை வந்து பார்வதி செய்யலை. அதனால் வந்து பார்வதி கேமுக்கு வந்து டிசர்வ்ட் பர்சன் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க சப்போர்ட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு வேளை இருக்கலாம். ஸோ கேம் நம்மளுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க, ப்ரொமோவில் பயமாக வராங்க, பிக் பாஸ் வீட்டையை வந்து வேறு லெவல் பண்ணுறாங்க. நேற்று வந்து கனியை வந்து ஒரு இது கொடுத்தாங்க, யூனிஃபார்ம் போடலன்னு சொல்லி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. டாஸ்க் வந்து பதினஞ்சு சிட்டப்ஸ் எடுக்கணும், அது வந்து வேறு லெவலாக எடுத்தாங்க. ஸோ கனி என்ன சொன்னாங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து பார்வதி. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை எதாவது மறக்காமல் இருந்தால் பதிவு பண்ணுங்கள். பார்வதி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பிக் பாஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த சீசன் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணால் மறந்துக்கு. நன்றி, வணக்கம்.